வணக்கம் friends, welcome to PSI solar Panruti. ரொம்ப நாளுக்கு பிறகு நம்ம ஒரு ongrid வீடியோ நம்ம சேனலில் போடுறோம். இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் பார்த்திங்கன்னா ஒரு 3.4 கிலோவாட் ongrid இங்கே பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு subsidy ப்ராஜெக்ட்டு. நம்ம என்ன தான் வந்து நம்மளுக்கு நான் subsidy ப்ராஜெக்ட் ரொம்ப ரேட் கம்மியாக பண்ணி கொடுத்தாலுமே சில கஸ்டமர் பார்த்திங்கன்னா subsidy தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம பேனல் சூஸ் பண்ணி subsidy ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு 3.4 கிலோவாட் subsidy ப்ராஜெக்ட்டு. இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற பேனல் பார்த்திங்கன்னா வாரியோடைய டாப்கான், சாரி வாரியோடைய பைபேஷியல் பேனல் தான். 540 வாட்ஸு பைபேஷியல் பேனல் தான் அங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு 6 பேனல் போட்டிருக்கோம். கஸ்டமர் பொறுத்தவரை என்னென்னு பார்த்தா ரெக்குயர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு அப்டேஷன் பண்ணுவார். அதனால் வந்து நம்ம waaree டாப்கான் தான் போட போகிற, நான் டிசிஆர் பேனல் போட போகிற ஐடியாவில் இருக்கார். அதனால் இப்போ நம்ம subsidy போடுறதால அதே வாரியில் போட்டு 2 ஸ்டிங்காக யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்டிங்கில் அந்த 6 பேனலும், இன்னொரு ஸ்டிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக போட போகிற டாப்கான் நான் டிசிஆர் பேனலையும் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு 6 பேனல் போட்டு இன்வெர்ட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 8 கிலோவாட் இன்வெர்ட்ரு நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம். 3 ஃபேஸ் இன்வெர்ட்ரு, 8 கிலோவாட் டை இன்வெர்ட்ரு தான் கொடுத்துருக்குறோம். இப்போ ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெலாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் ஸ்கொயர் டிப்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். 3க்கு 3, அதாவது லெக்கு பார்த்திங்கன்னா 3x3 leg, நல்லா ஒரு ஹெவியான லெக்கு போட்டு கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு காற்றடிச்சாலும் ஒன்றுமே ஆகாது. Waaree brand 540 bifacial panel இது. இது ஒரு டிசிஆர் பேனல். அதாவது டிசிஆர்னால் வந்து subsidy க்காக வர பேனல் இது. நான் டிசிஆர்னால் நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். subsidy க்கு பண்ண முடியாது. மற்றபடி water pump, off grid, on கிரிடுக்கும் use பண்ணிக்கலாம். சைட் ஒர்க் வந்து பேனல் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்வெர்டர் டீட்டெயில் பார்க்கலாம். உங்களுக்கு இதை மாதிரி subsidy ப்ராஜெக்ட் வேணுனாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நான் subsidy ரேட் கம்மியாக வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட waaree, விக்ரம், ரெனிசஸ் அது மாதிரி டாப் பிராண்ட் பேனல் தான் அங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். டை இன்வெர்ட்ரு 8 கிலோவாட் என்ன 3 பேஸ் இன்வெர்ட்டருங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் வாரண்ட்டி வரும் இந்த இன்வெர்ட்டருக்கு. டிசிடிபி, ஏசிடிபி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ப்ராப்பராக ஒயரிங் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி solar செட்டப் வேணால் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து subsidy ப்ராஜெக்ட் வேணுனாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை subsidy வேணாம், எனக்கு வந்து ஓப்பன் நேராகவே நான் பண்ணிக்கிறேன், எனக்கு லேட்டஸ்ட் மாடல் பேனல் வேணும், அதாவது வந்து 600, 635, 700 வாட்ஸ் பேனல்லாம் வேணும். வாரியில் பார்த்தீங்கன்னா இப்போ 700 வாட்ஸ் பேனல் ஸ்டாக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி பேனல் போட்டு நம்ம நான் டிசிஆரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ரேட் நம்ம ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்துருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நிறைய வீடியோ வந்துட்டுருக்கு. Thanks for வாட்சிங்.